ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நகைக்கடன் தள்ளுபடிக்கான தகுதியுள்ளோர் தகுதியற்றோருக்கான பட்டியலை வந்து தயாரிக்க போகிறாங்க. ஸோ யார் யாருக்கெல்லாம் நகைக்கடன் தள்ளுபடி ஆகும், யார் யாரெல்லாம் அதற்கு தகுதி உடையவர்கள், தகுதி இல்லாதவர்கள் யார், நீங்கள் தகுதியானவர்களாக ஆகணும் அப்படின்னா என்ன செய்யணும், அதற்கப்புறமா எத்தனை சவரன் வரை நகைக்கடன் தள்ளுபடி ஆக போகுது, எந்தெந்த மாவட்டங்களில் இதற்கான பட்டியலை தயாரிக்க போகிறாங்க, முதல்வர் இது குறித்து என்ன அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்கிறாங்க அப்படின்ற ஆல் டீட்டெயில்ஸ் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போனா தான் நம்ம போடுற ரெகுலரான வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தமிழக அரசு சென்ற தேர்தலில் உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், 5 சவரன் நகைக்கடன் தள்ளுபடி பண்ணினாங்க. நிறைய பேருக்கு வந்து 5 சவரன் வரை நகைக்கடன் தள்ளுபடி பண்ணி உடனடியாக நகைக்கடன் வந்து நகையை வந்து திருப்பி கொடுத்துட்டாங்க. அதே மாதிரி இந்த எலெக்ஷனுமே நகைக்கடன் தள்ளுபடி ஆகும். 5 சவரன் வரை நகைக்கடன் தள்ளுபடி ஆகும். 5 சவரனை தாண்டி கூட நமக்கு நகைக்கடன் தள்ளுபடி ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுக்கான பட்டியலை வந்து கூட்டுறவு வங்கிகள் வந்து யார் யாருக்கெல்லாம் நகைக்கடன் தள்ளுபடி பண்ணணும், யார் யாருக்கெல்லாம் பண்ணக்கூடாது, யார் யாரெல்லாம் இதற்கு தகுதியானவர்கள் அப்படின்ற ஒரு லிஸ்ட்டு வந்து எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒவ்வொரு பேங்க்லேயுமே அதற்கான வேலைகள் வந்து நடந்துட்டு வருது. நிறைய மாவட்டங்களில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த கூட்டுறவு வங்கியில் நீங்கள் நகை வச்சுருந்தீங்க அப்படின்னா அதற்கு நீங்கள் வட்டி கட்ட வேண்டாம், ஸ்டாப் பண்ணுங்கள். ஏன்னா நகைக்கடன் தள்ளுபடி ஆகும்போது யாரும் வந்து வட்டி கட்டாதீங்க அப்படின்றதையுமே வந்து சொல்கிறாங்க. ஸோ எந்தெந்த மாவட்டங்களில் லிஸ்ட்டு வந்து ரெடி ஆயிடுச்சு, எந்தெந்த மாவட்டங்களில் லிஸ்ட்டு எடுத்துகிட்ருக்குறாங்க, என்னென்ன தகுதிகள்லாம் வேணும், அதற்கு நீங்கள் என்னென்னலாம் பண்ணணும் அப்படின்றத ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்கலாம். நகைக்கடன் மட்டும் இல்லை, சுய உதவி குழுக்களில் வாங்கின கடனும் தள்ளுபடி ஆக போகுது. சுய உதவி குழுக்கள், பயிர்க்கடன், யார் யாரெல்லாம் விவசாயிகள் இருக்கிறாங்களோ, யார் யாரெல்லாம் பயிர் கடன் வாங்கியிருந்தாங்களோ அவங்களுக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா பயிர்க்கடன் தள்ளுபடி ஆக போகுது. பயிர்க்கடன் மற்றும் நகைக்கடன் தள்ளுபடி ஆக போகுது. அதற்கப்புறம் விவசாய கடன் வாங்கினவங்களுக்கு முழுவதுமே விவசாய கடன் எவ்வளோ வாங்கியிருந்தாலும் முழுவதுமே தள்ளுபடி தான் அப்படின்றத அறிவிச்சிருக்கிறாங்க.
ஸோ இவங்க சொல்கிற நிபந்தனைகள் இருந்தது, இவங்க சொல்கிற விஷயங்கள்லாம் நீங்கள் கரெக்டாக பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நகைக்கடன் தள்ளுபடி நிச்சயம் வந்து உங்களுக்கு நகைக்கடன் தள்ளுபடி ஆகும். ஸோ என்னென்னலாம் நீங்கள் செய்யணும் அப்படின்றத நான் ஒன் பை ஒன்னாக வந்து உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஸோ வந்து நீங்கள் வந்து இப்போ இனிமேட்டு கொண்டு போயிட்டு உங்கள் நகையை வச்சிங்க அப்படின்னா நிச்சயமாக தள்ளுபடி ஆகாது. ஏன்னா வந்து இனிமேல் கூட்டுறவு வங்கியில் நகையை வாங்கி உங்களுக்கு வச்சு காசு கொடுக்கவும் மாட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு நிறைய பேர் கூட்டுறவு வங்கியில் நகைக்கடன் தள்ளுபடி ஆகும் அப்படின்றதுனால நிறைய பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா கூட்டுறவு வங்கியில் அவங்கவுங்க நகையை கொண்டு போய் வச்சுருக்குறாங்க. ஸோ இனிமேல் நீங்கள் வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு நகைக்கடன் தள்ளுபடின்றது நிச்சயம் ஆகாது. ஸோ நீங்கள் வச்சு வந்து பார்த்திங்க அப்படின்னா மினிமம் ஒரு வருஷமானா ஆயிருக்கணும், ஒரு வருஷம் ஆயிருக்கணும். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா கூட்டுறவு வங்கிகளில் 5 சவரன் வரைக்கான நகைக்கடன் தள்ளுபடி பெற தகுதியுள்ள நபர்களின் பட்டியலை தயாரிக்கும் பணிக்கு துணை பதிவாளர் தலைமையில் குழு அமைத்து தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. ஸோ அந்தந்த கூட்டுறவு வங்கியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதற்குன்னே ஒரு குழுக்கள் அமைத்து நகைக்கடன் யாருக்கெல்லாம் தள்ளுபடி பண்ணணும், எவ்வளோ பேர் வந்து இந்த கூட்டுறவு வங்கியில் நகைக்கடன் வச்சுருக்கிறாங்க, எவ்வளோ பேர் நகைக்கடன் வாங்கியிருக்கிறாங்க, இதற்கு நகைக்கடன் தள்ளுபடி பண்ணுறதுக்கு யார் யாரெல்லாம் தகுதியானவர்கள், முக்கியமாக வறுமை கோட்டிற்கு கீழே உள்ளவங்க எவ்வளோ பேர் அப்படின்ற லிஸ்ட்டை வந்து அவங்க எடுத்துகிட்டு வராங்க. ஸோ நான் சொன்ன மாதிரி தான் ஒரு வருஷம் ஆனால் குறைஞ்சது ஆயிருக்கணும். 2 வருஷம் ஆனாலும் பரவாயில்ல, 3 வருஷம் ஆனாலும் பரவாயில்ல, குறைந்தது ஒரு வருஷமானால் ஆயிருக்கணும் உங்களுடைய நகைக்கடன். இன்னொன்று வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் மகளிர் உரிமை தொகை வாங்குபவராக இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு நகைக்கடன் தள்ளுபடி ஆகும். ஏன்னா வரும் மகளிர் உரிமை தொகை அப்படின்றது எவ்வளோ பேருக்கு எப்படி கொடுத்துருக்குறாங்க, எதன் அடிப்படையில் கொடுத்துருக்குறாங்க அப்படின்றது தெரியும். ஸோ நீங்கள் மகளிர் உரிமை தொகை வாங்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு நகைக்கடன் தள்ளுபடி ஆகிவிடும். உங்களுடைய நகை உங்களுக்கு வந்து கிடைச்சிரும். ஸோ இப்போ வந்து புதுசாக நிறைய பேர் கல்யாணம் ஆகியிருப்பாங்க. சில பேரால் இந்த மகளிர் உரிமை தொகை வாங்க முடியாமல் இருக்கலாம். சில பேர்கிட்ட ரேஷன் கார்டு இல்லாமல், இல்லை வந்து ரேஷன் கார்டில் உள்ள குடும்பத் தலைவர் இறந்து போயிருக்கலாம், அதனால் வந்து மகளிர் உரிமை தொகை கிடைக்கல. இந்த மாதிரி நிறைய பேர் இருக்கலாம். நிறைய பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா 1 கோடி அப்ளிகேஷன்ஸ் வந்து மகளிர் உரிமை தொகைக்காக வந்திருக்கு. ஸோ அவங்கெல்லாம் என்னங்க பண்ணுறது அப்படின்னா அவங்களும் வாங்கலாம். நீங்கள் மகளிர் உரிமை தொகை வாங்காட்டி கூட உங்களுக்கு நகை கடன் தள்ளுபடி ஆகும். எப்படி அப்படின்னா உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட் நம்பர் அதை வந்து கண்டிப்பாக நீங்கள் அதில் இணைச்சிருக்கிறணும்.
கூட்டுறவு வங்கியில் நீங்கள் வந்து அக்கௌண்ட் வச்சுருக்கணும். லோன் அக்கௌண்ட் இல்லை, சேவிங்ஸ் அக்கௌண்ட் நீங்கள் வச்சுருக்கணும். உங்களுடைய பேன் கார்டு மற்றும் ஆதார் கார்டை வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டோட நீங்கள் இணைச்சிருக்கணும். அதற்கப்புறம் உங்களுடைய ration கார்டும், ration card இல்லாதவங்க பரவாயில்ல, பேன் கார்டு ஆதார் கார்டு நீங்கள் இணைச்சிருக்கணும். இலங்கை தமிழர்களாக இருந்தாலும் உங்களுக்கு நகைக்கடன் வழங்கப்படும் அப்படின்றத அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அதற்கப்புறம் இன்னொன்று, ஓய்வூதியம் வாங்குறவங்களுக்கு, அதாவது முதியோர் பென்ஷன் வாங்குறவங்களுக்குமே உங்களுக்கு நகைக்கடன் தள்ளுபடி ஆகும். அதே மாதிரி ரிட்டையர்ட் ஆகி கவர்மெண்ட் ஜாப்லேருந்து ரிட்டையர்ட் ஆனவங்களுக்கும் ஓய்வூதியம் வாங்குறவங்களுக்கும் நகைக்கடன் தள்ளுபடி ஆகும் அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. அதற்கப்புறமா தற்போது வரை நீங்கள் வந்து உங்களுடைய ration கார்டு முக்கியமாக, இதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ration கார்டு நீங்கள் மாதம் மாதம் நீங்கள் பொருள் வாங்கக்கூடியவர்களாக இருக்கணும். உங்களோட ration கார்டு ஆக்டிவில் இருக்கணும். நீங்கள் மாதம் மாதம் பொருள் ration கார்டில் வாங்கணும். சரி, இது வரைக்கும் வாங்கலை அப்படின்னா கூட இனிமேல் உங்கள் ration கார்டில் பொருட்களை போய் வாங்குறது. இந்தந்த தகுதிகள் வந்து உங்களுக்கு இருந்தாலே போதும், தாராளமாக உங்களுக்கு நகைக்கடன் தள்ளுபடி அப்படின்றது ஆகும். இதில் நீங்கள் ஏதாவது ஒரு விஷயம் நீங்கள் மிஸ் பண்ணிடக்கூடாது. உங்கள் பேன் கார்டை உங்களோட அக்கௌண்ட்டோட இணைக்காமல் இருந்திருக்கலாம். அதற்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆதார் கார்டை இணைக்காமல் இருந்தீங்க அப்படின்னாலுமே உங்களுக்கு நகைக்கடன் தள்ளுபடி ஆகாது. இது வரைக்கும் அந்த மாதிரி நீங்கள் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உடனடியாக உங்களோட பேனையும் உங்களுடைய ஆதாரையும் உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டோட இணைச்சிருங்க. ஸோ அடுத்த வீடியோவில் யார் யாரெல்லாம் தகுதி அற்றவர்கள், அதை சரி பண்ணணும் அப்படின்னா அதற்கு நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்றதையுமே அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் ஏதாவது இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள்.